Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு கிரகத்தை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். வாழ்க்கையில் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள் ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் வெவ்வேறு காரகத்துவங்கள் இருக்கு. அந்த காரகத்துவங்களை அவர்களுடைய சஞ்சார நிலைக்கேற்ப நமக்கு வழங்கிடக்கூடியவர்கள் ஒவ்வொரு கிரகமும். இந்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தா ரொம்ப வீரமா இருப்போம், தைரியமா இருப்போம். அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அடங்கிடுவோம் சில நேரத்தில். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலை நம்மை அப்படியே மாத்திடுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருப்போம், நெருக்கடிக்கு மேலே நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பை வந்து அப்படியே பிக்கப் ஆகணும். அதுபோல தான் பெருசாக சந்தோஷமா, நிம்மதியா, செல்வாக்கா, அந்தஸ்தா, கௌரவமா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் ஒரு சின்னதாக சறுக்கல் வந்து அப்படியே சறுக்கல் போயிட்டே இருக்கும். யாருமே நிலையாக ஒரே மாதிரியாக இருந்ததாக வரலாறே கிடையாது. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிற பெரிய பங்களாவில் இருக்காரு, வசதி வாய்ப்போடு இருக்காரு, நிறைய கார்கள் இருக்கு, நிறைய வேலையாட்கள் இருக்காங்கன்னு. உள்ள போய் பார்த்தா மட்டும்தாங்க தெரியும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் எந்த அளவிற்கு இருக்குன்னு. உங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்குன்னா அதை விட ஆயிரம் மடங்கு போராட்டத்தை அவர்கள் சந்தித்து கொண்டிருப்பார்கள். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பேங்க்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் இருந்தால் நோட்டீஸ் வரும். அதுவே ஒரு சில தொழிலதிபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கடன் வச்சிருப்பான், ஐயாயிரம் கோடி ரூபாய் கடன் வச்சிருக்கான். இப்போ நம்முடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் மிகப்பெரிய நபர்கள். ஆனால் எல்லாமே கடனில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் எவ்வளவோ நிம்மதியாக இருக்கோம், சந்தோஷப்படுங்க. ஏன்னா உச்சத்துக்கு போய் கீழே விழுந்தால் தப்பிக்க முடியாது. அந்த கீழே இருக்கும் பாருங்க, அவங்களாம் என்னைக்குமே எந்த நிலைமையிலையும் தப்பிடலாம். இப்போ ஏன் இவ்வளவு பேச வரந்துறீங்களா? இந்த காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். எட்டாம் இடமான விருட்சிகத்திற்கும் அவர்தான் அதிபதி. இது நீர் கிரகம் விருட்சிகம், நெருப்பு கிரகம் மேஷம். ஒரு பக்கம் நெருப்பா இருப்பார், ஒரு பக்கம் நீராக இருப்பார். இரண்டு விதமான அம்சங்களும் செவ்வாய்க்கு உண்டு. இந்த குரு பெயர்ச்சி வருதா நம்ம உடனே ரொம்ப ஆவலா பார்ப்போம். என்ன பார்ப்போம்? ஆ, குரு பார்வை வந்துடுச்சுப்பா, குரு அஞ்சுக்கு வந்துட்டாரு, குருக்கு ஏழுக்கு வந்துட்டாரு, குரு ஒன்பதுக்கு வந்துட்டாரு, குரு பதினொன்றுக்கு வந்துட்டாரு, இனிமே நமக்கு சுபகாலம் அப்படி பேசுவோம்.
அதே போல சனி வந்து சில இடங்களுக்கு வருகின்ற போது நம்ம சுபிட்சமான நிலை வந்துடுங்க. அதுவே அவர் வந்து பாதகமான இடத்துக்கு போகும்போது நம்மளை வச்சு செஞ்சிடுவார். அது குரு பகவான் மங்கள கிரகம் என்று சொன்னாலும் குரு பகவானும் பாதகமான இடத்திற்கு போகின்ற போது அவராலும் நமக்கு நெருக்கடி ஏற்படும். ஒவ்வொரு கிரகமும் அவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறார்களோ அந்த இடத்திற்கு அவர்கள் எந்த விதமான பலன்களை வழங்குவார்களோ அந்த பலன்களை வழங்குவார்கள். சரி, இப்ப என்ன சொல்ல வரேன்னா செவ்வாய் பத்தி பேசுவோம். இப்போ சனி பயிற்சினா தெரியும் உங்களுக்கு. ராகு கேது பயிற்சி வந்து ரொம்ப ஆவலா பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களுக்கும் மேலாக அடுத்த அளவில் ஒரு கிரகம் இருக்குன்னா அது செவ்வாய். நாற்பத்தைந்து நாட்கள் குறைந்தபட்சம் ஒரு வீட்டுக்குள்ள இருப்பாருங்க செவ்வாய் பகவான். இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க, நாற்பத்தைந்து நாட்கள் நீச்சமடைந்து இருந்தார். அந்த செவ்வாய் ஜூன் மாதம் எட்டாம் தேதி, எழுதி வச்சுக்க, ஜூன் மாதம் எட்டாம் தேதி கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதே போல சிம்ம ராசியில் பயிற்சியாகி ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரை, கடைசி நாள் வரை, அந்த மாதத்தின் கடைசி நாள் வரை சிம்ம ராசிக்குள்ளாகவே சஞ்சரிக்கிறார் செவ்வாய் பகவான். இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஒரு இருபத்தி ரெண்டு நாட்கள், முப்பது நாட்கள், ஐம்பத்தி இரண்டு நாட்கள் சிம்ம ராசிக்குள் இருந்து பலன்களை வழங்கிட இருக்கிறார் செவ்வாய். செவ்வாய் பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தைரியம், வீரியம், பராக்கிரமம், துணிச்சல், ரொம்ப வேகமான செயல்பாடுகள். இந்த இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த யூனிஃபார்ம் ஒர்க் பாருங்க, அது காவல்துறையாகட்டும், தீயணைப்பு துறையாகட்டும், எந்த துறையாகட்டும், வனத்துறையாகட்டும், அவங்களும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டவங்க தான் இருப்பாங்க. அவர்களிடம் மட்டும்தான் அந்த வேகம் இருக்கும். செயல் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கும் இவர்களுக்கும் வேறுபாடுகள் மிக அதிகபட்சமாக இருக்கும். இப்ப செவ்வாய் தோஷம் சொல்லுவோம் பாருங்க, தோஷம்லாம் கிடையாதுங்க. அந்த இடத்துல இருந்தா அந்த ஆளுக்கு வந்து அவ்வளவு வேகம் இருக்கும், வீரியம் இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லாமே இருக்கும், தேவைகள் அதிகபட்சமாக இருக்கும். அதே போல ஒரு இணையை அவருக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அதுதான் செவ்வாய், வேற ஒன்றும் கிடையாது, தோஷமே கிடையாது. செவ்வாயுடைய ஆதிக்கம் எவருக்கு இருக்கிறதோ அந்த நபர் வாழ்க்கையில் மிக வலிமையுடைய நபராக இருப்பார். சரி, இந்த சிம்ம ராசிக்கு வர செவ்வாய் யாருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுப்பார்? ஐம்பத்தி இரண்டு நாட்கள் யாருக்கு கொடுப்பார்? இப்ப முதன்மையாக ஒரு ராசி இருக்குங்க. அந்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி.
காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் இடத்து ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக மிதுன ராசிக்கு ஜென்ம குரு போய்கிட்டு போ ஒன்பதாம் இடத்துல சனி ராகும் இருக்காங்க. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு குருவுடைய பார்வையும் இருக்கு. மூன்றாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு வராரு. ஒரு சுபிட்சமான நிலை இந்த நிலை மிதுன ராசிக்கு. இப்ப இன்னும் கூடுதல்னா இதுவரையில ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போன ஒரு வாகனம் இனிமேல் ஒரு இரநூறு கிலோமீட்டர் வேகத்துல போகும். யாரை பத்தியும் கவலை கிடையாது, எதை பத்தியும் கவலை கிடையாது, என்னால முடியும் என்ற நம்பிக்கை மிதுன ராசினருக்கு ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், வேகம், விவேகமான செயல்பாடுகள். ஏன்னா அவ இருக்க போறது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடு. அப்போ இன்னும் வேகம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாக இருந்தால் மிதமிஞ்சிய வேகமாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க, நினைச்சதை சாதித்துக் கொள்ள முடியும், ரொம்ப வலிமையாக. இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை குவிக்க இருக்கின்றார்கள் மிதுன ராசியில் பிறந்தவர். அடுத்து எந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு வராரு. ஒன்பதுல குரு, பாக்கிய குரு. அந்த குரு பார்த்தீங்கன்னா துலா ராசியும் பார்க்கிறார். இன்னொரு அதிர்ஷ்ட வாய்ப்பை இப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி தொடங்கி பதினொன்றாம் இடத்திற்கு செவ்வாய் வருகிறார், லாபஸ்தானத்திற்கு. இப்போ தடைப்பட்ட வருமானங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா சில பேர் பில்லு வராமல் இருக்கும், வேலை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அது தனியார் நிறுவனமாகட்டும் அரசு நிறுவனமாகட்டும் எது வேணாலும் ஆகட்டும், பணம் தடைப்பட்டு நிற்கும். அது தடைப்பட்டு நிற்கின்ற வருமானம் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம் எல்லாவற்றிலும் வருமானத்தை காணக்கூடிய ஒரு சுபமான காலகட்டத்தில் துலாம் ராசினர் இப்பொழுது அடியெடுத்து வைக்கிறீர்கள். இது கூடுதல் பலங்க உங்களுக்கு. பதினொன்னுல கேது இருக்காரு, குரு பார்வை இருக்கு. இது செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வருகின்ற போது ஒரு அசாத்தியமான துணிச்சல், வேகமாக செயல்படுகின்ற நிலை. அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், பெருமை எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். லாப செவ்வாய் ஆச்சுங்களா. இன்னொரு கிரகம், இன்னொரு ராசி. எந்த ராசி? ரொம்ப பரிதாபமான ராசி. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி மீன ராசி.
அந்த மீன ராசிக்கு பாருங்க, இந்த நேரம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ முதல்ல ஜென்ம ராகு, ஏழுல கேது. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்பட்டது மீனராசினர். ஆறுக்கு கேது வந்ததே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அவங்களுக்கு. ஒரு அபாரமான சக்தி வந்தது போல உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு தைரியம் வந்திருக்கும். நம்மால முடியும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இன்னொன்று, நோய் நொடிகள். நோய் நொடிகள் எல்லாம் இல்லாமல் போகக்கூடிய நிலையினை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற பாப கிரகமான கேது உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பார். இன்னும் செவ்வாய் இப்போ ஆறாம் இடத்துக்கு வராருங்க. செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு வருகின்ற போது பரிபூரணமாக உடல்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். உடல்நிலையிலிருந்த பாதிப்புகளை இல்லாமல் செய்வார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் யார் இருந்தாலும் சரி, ஏதாகிலும் ஒரு தொல்லை எந்த வகையில இருக்கும். பின்னாடி முன்னாடி நல்லா பேசிட்டு இருப்பாங்க, பின்னாடி முதல்ல குத்துவாங்க. நமக்கே தெரியாம நமக்கு எதிராக திட்டம் போடுவாங்க. வியாபாரிகளாக இருந்தால் போட்டிகள் அதிகபட்சமாக இருக்கும். அங்கேயும் மறைமுக தொல்லைகள் இருக்கும். எதிர்ப்பு, போட்டி, மறைமுக தொல்லை, அது வியாபாரத்தில் இருக்கும், தொழிலில் இருக்கும், உத்தியோகத்தில் இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது இவையெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் துணிச்சல சொல்ல முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் வெற்றியாகும். எந்த வழக்காக இருந்தாலும் சரி, இழுபறியாக இருந்த வழக்கு அது வெற்றியாகும். இந்த மூன்று ராசினர், மிதுன ராசினர், துலாம் ராசினர், மீன ராசினர், ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான தைரியமான பலன்களை அடையக்கூடிய காலமாக இருக்க போகிறது. இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கை மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. என்னன்னா, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த அமர்ந்த இடத்திற்கு ஏற்ப பலன்களை கொடுப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ராசியும் அதில் பாதிக்கப்படும். ஒரு நேரத்துல ஒரு ராசி வந்து பார்த்து சுபிட்சமா இருந்ததுன்னா இன்னொரு ராசிக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப கடுமையான பாதிப்பு யாருக்கு? இப்ப பன்னிரெண்டு ராசி இருக்கு, ஒரு மூணு ராசிக்கு சுபிட்சமான பலன்கள் கிடைக்க போகுது. கடுமையான பாதிப்பு யாருக்கு? அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசினருக்கு இந்த காலகட்டம் மிக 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 கடுமையான பாதிப்பான நெருக்கடியான உபாதையான காலகட்டமாக இருக்கும்.
இன்னும் எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம். அங்கே கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேதுவோட இந்த ரத்தக்காரகன் இருக்கா பாருங்க, ரத்தக்காரகன் அவன் தான் செவ்வாய், ரத்தக்காரகன் யுத்தக்காரகன். அந்த செவ்வாய் வந்து இணையறாரு. இந்த ரத்த சம்பந்தமான நோய்களை உண்டாக்குவதே செவ்வாய் தாங்க. ரத்த சம்பந்தமான நோய்கள், காய்ச்சல் உண்டாக்குவதே செவ்வாய் தான். கேது என்ன பண்ணுவார்னா, என்ன நோயின்னே தெரியாத அளவிற்கு நோயை கொடுத்துட்டு இருப்பார். இந்த இரண்டு பேரும் ஒரே இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலமாக ஜூன் ஆறு முதல் ஜூலை முப்பது வரை இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஐம்பத்தி இரண்டு நாட்களும் மகர ராசினர் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக அவசியம். குலதெய்வ வழிபாடு, பைரவர் வழிபாடு மிக அவசியம். ஒரு முறை ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, யமபயம் போகும். ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, யமபயம் போகும். இதெல்லாம் யாரால நமக்கு பாதிப்பு ஏற்படுதோ அந்த பாதிப்பிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு எளிமையான பரிகாரங்கள் நிறைய நம்மகிட்ட இருக்கு. செலவெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. பரிகாரம் ஒன்று செலவு தான் பண்ணலாம் ஒன்று கிடையாது. நிறைய நல்ல பரிகாரங்கள் இருக்கு. ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, பைரவரை வணங்கிட்டு வாங்க, சரணாகதி அடைங்க. புரியுதுங்களா? நிச்சயமா உங்களுக்கு தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போகும். இந்த நேரத்தில் மூன்று ராசினருக்கு அற்புதமான பலன்களும் ஒரு ராசினருக்கு பாதகமான பலன்களும் இருக்கிறது. எச்சரிக்கையாக ஒரு ராசினர் இருக்க வேண்டும். மூன்று ராசினர் துணிச்சலாக செயல்பட்டு இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.